சுந்தர்சியோடைய gangers படம் வந்து கூடிய சீக்கிரமே வரவிருக்கு இல்லையா? இதன் மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம சுந்தர்சியும் vadivelu சாரும் உடைய காம்போ நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ வரைக்கும் அந்த காமெடிலாம் வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு படத்தில் நம்ம vadivelu சார் வந்து ஒரு பொய்யாவது சொல் கண்ணே அப்படின்னு ஒரு பாடலை வந்து பாடியிருப்பாங்க இல்லையா? அந்த ஒரிஜினல் பாட்டை விட vadivelu வெர்ஷன் வந்து பயங்கரமாகவே ஹிட் ஆச்சு. அதே போல் இந்த படத்துலேயும் வந்து ஒரு ரொமான்டிக்காக பாட்டு பாடுற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. பாட்டும் நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். ஆனால் காப்பிரைட் பிரச்சனையால் தள்ளி போயிடுச்சு. ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் பிரச்சனை வந்தால் மறுபடியும் ரீஷூட் பண்ண வேண்டிய வரும். அதனால் எந்த பாட்டும் வேணாம். அதனால் நாங்களே ஒரு பாட்டு எழுதி டியூன் போட்டு அதுக்கு vadivelu சாரை டான்ஸ் ஆடிட்டே பாடுற மாதிரி நாங்கள் செஞ்சுட்டோம் அப்படின்ற மாதிரி sundae c அவர்கள் சமீபத்தில் இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. அது என்னமோ கரெக்டு தான். ஏன்னா இப்போது ஏகப்பட்ட காப்பிரைட் இஷ்யூ வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நம்ம GBU படத்தில் நம்ம இளையராஜா சார் வந்து எப்படி வந்து நஷ்டீடு கேட்டாரோ அது போல் இப்போ நிறைய இப்போ கிளம்பிடுச்சு தான். அதனால் வந்துட்டு இது ரொம்பவே வந்து சிம்பிள் தான் சார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கா தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களுடைய காம்போவில் ஒரு காமெடி வருதுன்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும், அதை நாங்கள் கண்டிப்பாக ரசித்து தான் பார்ப்போம் அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.